இயேசுவின் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதத்தின் முதலாவது சனிக்கிழமை பக்தியினூடாக நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம் அனைவருக்கும் விட்டு சென்ற அளவற்ற பொக்கிஷமாகிய அவருடைய பிரசன்னம், நற்கருணை பிரசன்னத்திலே நாங்கள் வீற்றிருக்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கையின் பல்வேறு கோணங்களிலிருந்தும் பல்வேறு வழிகளிலே பல்வேறு நிலைகளிலே எங்களோடு பயணிக்கின்ற இறைவன் எங்களுடைய பிரசன்னத்திலே இந்த வேளையிலே அவர் வீற்றிருக்கின்றார் நற்கருணை வடிவிலே. எனவே இந்த நற்கருணை வழிபாட்டின் மூலம் நாங்கள் முழுமையாக எங்களை முழுவதும் ஈடுபடுத்தவும், ஆண்டவரோடு நாங்கள் பேசவும், நாங்கள் அவரோடு பேசவும் இந்த மணி நேரத்தை, இந்த நேரத்தை நாங்கள் செலவிட நம் ஆண்டவர் நமக்கு வல்லமையையும் நல்ல பக்குவமான மனநிலையையும் கொடுப்பார் என்ற அந்த அந்த சிந்தனைகளோடு நற்கருணை ஆண்டவருடைய பிரசன்னத்திலே ஒரு கணம் உங்களுடைய கண்களை மூடி ஆண்டவரோடு பேசுங்கள். ஆண்டவர் எங்களோடு பேசவிருக்கின்றார். எழுந்து நின்று நற்செய்தி வாசகத்திற்கு நாங்கள் செவிமடுப்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு தீர் பகுதியை விட்டு சீதோன் வழியாக சென்று தெக்கப்போலிஸ் பகுதி நடுவே நடந்து கலிலேயா கடலை அடைந்தார். காது கேளா கேளாதவரும் திக்கி பேசுபவருமான ஒருவரை அவர் சிலர் அவரிடம் கொண்டு வந்து அவர் மீது கை வைத்து குணமாக்குமாறு அவரை வேண்டிக் கொண்டனர். இயேசு அவரை கூட்டத்திலிருந்து தனியே அழைத்து சென்று தம் விரல்களை அவர் காதுகளிலிட்டு உமிழ் நீரால் அவரது நாவை தொட்டார். பின்பு வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு அவரை நோக்கி, எஃபத்தா, அதாவது திறக்கப்படு என்றார். உடனே அவருடைய காதுகள் திறக்கப்பட்டன, நாவும் கட்டவிழ்ந்தது. அவர் தெளிவாக பேசினார். இதை எவருக்கும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களுக்கு அவர் கட்டளையிட்டார். அவரது கட்டளைக்கு நேர்மாறாக இன்னும் மிகுதியாய் அவர் அதை அறிவித்து வந்தார்.
அவர்கள் அளவு கடந்த வியப்பில் ஆழ்ந்தவர்களாய், இவர் எத்துணை நன்றாக யாவற்றையும் செய்து வருகின்றார், காது கேளாதோர் கேட்கவும் பேச்சற்றோர் பேசவும் செய்கிறாரே என்று பேசிக்கொண்டனர். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. சம்மரெல்லாம் முடிஞ்சிட்டு தானே என்ன? Good. Good to see you all. And um, so uh, இன்றைய இந்த நற்செய்தி வாசகம் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு போனால் திருப்பவும் கேட்பீங்க, சரியா? மார்க் நற்செய்தி, அதாவது இரண்டாவது இந்த இந்த ஞாயிற்றுக்கிழமை வாசகம் அஹ், மூன்று பகுதியாக உங்களுக்கு பிரித்து கொடுக்கப்படுகிறது, ஏபிசி என்று. அதில் அந்த பி பகுதி மா மார்க் நற்செய்தியிலிருந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பொது காலத்தில் நாங்கள் வாசிக்கின்றோம். ஸோ தொடர்ந்து ஆஹ், இதை நீங்கள் கேட்பீங்க. ரொம்ப ஏன்னு சொன்னால் நான் உங்களோடு சில ஆஹ், சிந்தனைகளை பகிர்ந்து கொள்ள விரும்பினேன். இன்னைக்கு நான் ஃபாதர் ஹோமிலி ஆயத்தப்படுத்துகிறாங்க. I already prepared my homily for my weekend. However, just to give you some some glimpse, right, a perspective, how we could relate ourselves to this beautiful word of God. எத்தனை பேர் ஆம், ஆம், ஞானஸ்நானத்துக்கு போயிருக்கீங்க? யார்கிட்ட ஞானஸ்நானத்துக்கு போயிருக்கிறீங்களா? கையெழுத்துங்க வாங்க. ஒரு ஆள் போயில. நீங்க எல்லாரும் போயிருக்கிறீங்க அநேகமா, என்ன? ஞானஸ்நானம் பேப்டிசத்துக்கு போயிருக்கிறீங்களா பிள்ளைகள்? எஸ். என்னது கேட்குறேன்னு சொன்னால், இந்த பகுதி அந்த ஃபாதர் தண்ணியால் ஞானஸ்நானம் கொடுத்தா பிறகு, அந்த கிறிஸ்மா தைலத்தால் பூசினா பிறகு, ஆம், அதுக்கப்புறம் என்ன கொடுக்குறாரு? புது உடுப்பு கொடுக்குறாரு, உள்ள அந்த நெருப்பு கொடுக்குறாரு, சில மெழுதிரி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஒரு சடங்கு தான். இந்த சடங்கு தான் என்னன்னு சொல்றது? திறக்கப்படு, பி ஓப்பன், எஃபத்தா, ரைட்? மிகவும் ஒரு முக்கியமான. சரியா? நீங்கள் எல்லாருமே, நாங்கள் எல்லாருமே ஞானஸ்நானம் பெற்ற பிள்ளைகள், என்ன? ஆண்டவருடைய இறை மக்கள். ஸோ ஞானஸ்நானம் பெற்றவர்கள் அவர்களுடைய பணி எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதனுடைய தொடக்கமாக அந்த சடங்கு கொடுக்கப்படுகின்றது. சில பேருக்கு அதனுடைய விளக்கமே தெரியாது. சொன்னால் ஞானஸ்நானம் கொடுத்தாச்சு, எங்களை வெளியில் விட்டுறணும். சொன்னால் வெளியில் விட்டால் you can go and have a party. But the, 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 the beautiful, the beauty of that ceremony, சொன்னார், ஆண்டவர் செவிடர்கள் கேட்கவும் குருடர்கள் பார்க்கவும், சரியா, ஊமைகள் பேசவும் அவர்களுடைய காதுகளையும் வாய்களையும் கட்டவிழ்த்து விட்டார். அது ஏன்னா ஞானஸ்நானம் பெற்ற நீங்கள், சரியா, இறை வார்த்தையை கேட்கவும் அந்த இறை வார்த்தையை நாவால் அறிக்கையிடவும் உங்களுக்கு அவர் அருள் புரிவாராக என்று அந்த ஒரு அந்த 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 கடமையையும் அந்த பணியையும் அந்த ஆண்டே திருச்சபை எங்களுக்கு கொடுத்து கொடுத்திருக்கிறார். சரியா? அந்த இதிலிருந்து தான் எடுக்கப்பட்ட அந்த பகுதி எஃபத்தான்னு சொன்னா எபிரேய மொழியில பி என திறக்கப்படும். சரியா? எங்கள் அனைவரும் சில பேருக்கு நாங்கள் எங்களுக்கு பல்வேறு விதமாக நாங்கள் கட்டு கட்டுகளால் கட்டப்பட்டிருக்கின்றோம். சரியா? சொன்னா உங்களுடைய உங்க என்னுடைய என்னுடைய சொந்த குடும்பத்திலேயும் நான் ஸ்ரீலங்காவுக்கு போன வழியில பார்க்க முடியதா இருந்தது. உங்களுடைய குடும்பங்களிலே பல்வேறு விதமான கட்டுகளில எல்லாருமே இருக்கிறோம். சரியா? ஃபாதர்ட்ட குடும்பம்னு சொன்னா பிரச்சனை இல்லைன்னு இருக்கிறோம். ஃபாதர் குடும்பத்தில் கணக்க பிரச்சனை இருக்கு. சரியா? அதால எல்லாற்ற வீட்லேயும் பிரச்சனை இருக்கு, எல்லாற்ற வீட்லேயும் கட்டுகள் கணக்கே இருக்கு. சரியா? சில பேருக்கு ஆட்களுக்கு நாவு கட்டப்பட்டிருக்குது. அவர்கள் சில பேருக்கு காது கேட்க காது கேட்டும் கேட்காது. என்னதுக்கு சொன்ன சொன்னா ஆண்டவருடைய இறை வார்த்தையை கேட்க எங்களுக்கு விருப்பம் இல்லை. சரியா? எல்லாத்தையும் கேட்போம், ஆனா ஆண்டவருடைய இறை வார்த்தையை நாங்கள் கேட்க மாட்டோம். அப்படி கேட்டாலும் நாங்கள் அதை மற்றவர்களுக்கு சொல்ல மாட்டோம், அறிவிக்க மாட்டோம். சரியா? அப்ப இது இந்த இந்த புதுமை ஒரு மிக ஒரு முக்கியமான புதுமை ஆண்டவருடைய பகிரங்க வாழ்வு. சரியா? அவர் சொன்னார், ஆண்டவர் என்ன சொன்னார்? அவங்க சிலாக்கள் யாரு பண்ணாங்க, இந்த வாய் பேசாத காது கேட்காத ஆளை வாய் பேசாத ஆளை கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஆண்டவருக்கு கையை வச்சு செவியும். சரியா? என்னட்ட வந்து ஃபாதர் கை வச்சு செவிங்க, நான் செவிப்பேன். ஏன்னா அதோட ரெண்டு முக்கியமான இது என்னோட ஆண்டவருடைய வல்லமை என் மூலமாகவும் மற்றது என்னிடம் வாரவர்களுடைய விசுவாசம். அது இருந்தால் தான் இந்த அதனுடைய குணமளிக்கும் அருள் குணமளிக்கின்ற அந்த நிகழ்வு ஏற்படும். இங்கே யார்கிட்ட விசுவாசம் எங்களுக்கு? அந்த கூட்டிக் கொண்ட விசுவாசம், காது கேட்காத வாய் பேசாத விசுவாசத்தை பற்றி நாங்கள் எங்களுக்கு தெரியாது. ஆனா கூட்டிக் வந்த ஆட்களுக்கு தெரியும் ஆண்டவர் செய்வார் என்று சொன்னார். ஆண்டவர் என்ன செய்தார் சொன்னார், இவர் என்ன செய்தாரு?
ஒரு தனிமைப்படுத்தி கொண்டு போனார். என்ன சரியா? அது முக்கியம். சரியா? நீங்கள் எல்லாருமே you come from the crowd. சரியா? ஒரு கூட்டத்தில் இருந்தால் நீங்கள் வாரீங்க. உங்களோட வீடு ஒரு கூட்டமாக இருக்கும், நீங்கள் வேலை செய்கிறது ஒரு கூட்டம், நீங்கள் வாழுகின்ற சமுதாயம் ஒரு கூட்டம். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எங்களை அந்த கூட்டத்தில் இருந்து தனிமைப்படுத்தித்தான் தன்னுடைய அந்த குணமளிக்கும் வல்லமையை கொடுப்பார். இது ஒரு முக்கியமான சம்பவம். சரியா? அதெல்லாம் நீங்க you have come from the crowd. I tell the people we we all belong to a crowd because a family, society and a church. However, God singles us out. தனிமைப்படுத்தி கொண்டு வந்துதான் தன்னுடைய செயல்பாடை அவர் எங்களுக்கு கொடுப்பார். ஆண்டவர் அந்த வாய் பேசாத ஆம், மற்றது காது கேட்காத ஆளுக்கு என்ன, தன்னுடைய விரல்களை விட்டு தொட்டு, அது எலக்ட்ரிக் கரண்ட்னு சொல்லுவாங்க. விவிலிய ஆசிரியர்னு சொன்னா ஆண்டவர் கை வச்ச உடனே அவர் காதுக்க அவருக்கு ஒரு எலக்ட்ரிக் கரண்ட் பாவிச்சு அவருடைய ஆண்டவருடைய வல்லமை. சில நேரம் we have to plug into God, right? அதான் சொல்றேன், எல்லாருக்குமே ஷட் டவுன் பண்ணிட்டு then you have to allow. This is this is a moment, right? இதுதான் அந்த அந்த நிமிடம். எல்லாத்தையும் விட்டு நாங்கள் ஆண்டவரில் சார்ஜ் பண்ணணும். ஆண்டவருடைய அந்த அவருடைய வல்லமையை நாங்கள் பெற்றுக்கொள்ளணும். அந்த வல்லமையை பெற்றுக்கொள்வது என்று சொன்னால் ஒரு இலகுவான காரியம் அல்ல. மாறாக நாங்கள் எங்களை நாங்கள் தனிமைப்படுத்த வேண்டும். ஆண்டவரோடு தனிமையாக இருக்க வேண்டும். ஆண்டவர் பேசுகின்ற பொழுது அதை கேட்கின்ற தன்மையிலே இருக்க வேண்டும். அல்லாட்டி சொன்னா அவரும் ஏதோ ஒரு குரலாகத்தான் இருக்கும். ஆனா கணக்கு குரல்கள் இருக்கு எங்களுடைய வாழ்க்கையில. There are so many voices, right? However, only one voice will bring us that peace. Only that voice will set you free from all the bondages. எல்லா கட்டுகளிலுமிருந்து அவிழ்க்க வேண்டும், அவிழ்க்கக்கூடிய வல்லமை உள்ள ஒரு குரல் ஆண்டவருடைய குரல். எஃபத்தா, திறக்கப்படுக. அந்த குரலை நாங்கள் கேட்கணும். அந்த குரலை கேட்கறதுக்கான தான் அஹ், நீங்க எல்லாருமே இந்த இடத்துக்கு வந்தாலும் நீங்க you could have done something today, but you you preferred and you wanted to be at his feet. ஆண்டவருடைய காலடியிலே இருந்து உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் யார் யாருக்கெல்லாம் இந்த வேளையிலே கட்டுக்கள் அவுக்கப்பட வேணும் வேணுமான் இருக்கிறதோ அவர்கள் எல்லாருமே கொண்டு வந்து ஆண்டவருடைய பிரசன்னத்தில் வச்சு அவர்களுக்காக நாங்கள் செபித்துக் கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக எவ்வாறு ஆண்டவர் இந்த இந்த தனி மனிதனுக்கு அந்த தனி மனித இந்த கூட்டத்தின் மூலம் தனி மனிதனுக்கும் தனி மனிதனின் மூலம் அந்த கூட்டத்திற்கும் ஒரு கேட்கின்ற தன்மையையும் பேசுகின்ற தன்மையையும் கொடுத்தாரோ, அதே போல எங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் பல்வேறு குறைபாடுகளையும் அவர் நிவர்த்தி செய்து எங்களை பூரண ஆன்மீக கருவிகளாக மக்களாக மாற்றுவார். அதற்காக நாங்கள் ஆண்டவரை உற்று நோக்குவோம். அதற்காக நாங்கள் தொடர்ந்து பாடுவோம். ஆஹ் ஏதாவது பாட்டு படிக்கிறேன்னா படிச்சுட்டு then we will move on to the blessing, the benediction.
பரலோக அப்பத்தை அவர்களுக்கு கொடுத்தருளினீர். செபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு இரத்தம் ஆகியவற்றின் மறைப்பொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் புரியும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.